வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். உங்களுக்கு சங்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியும். சங்கு தரிசனம் நமக்கு மிகவும் நன்மையை தரும். ஆயுள் பெருக்கும் சங்கு தரிசனம் என்பது எப்படி அற்புதம் என்று பார்ப்போம். கலியுகத்தில் அதிசயங்கள் நிகழுமா என்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்லும் தலமாக திகழ்கிறது திருக்கழுங்குன்றம். நான்கு யுகங்களாக நிலைத்திருக்கும் தொண்டை நாட்டு தலம் இது. தேவார மூவரும் மாணிக்க வாசகரும் பாடிய தலம்தான் இந்த பெருமைக்குரிய தலம். இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு ஒன்று தோன்றும். அற்புதம் இந்த கலியுகத்திலும் நிகழ்ந்து வருகிறது. மகா சிவராத்திரிக்கு முன்தினம் சங்கு தீர்த்தத்தில் அற்புதமான சங்கு ஒன்று தோன்றியது. இதை கண்ட பக்தர்கள் சிவாச்சாரியார்களும் மெய்சிலிர்த்து போனார்கள். உடனே அதற்குரிய பூஜைகள் செய்தார்கள். சங்கை திருக்கழுக்குன்றம் பக்தவலேஸ்வரர் கோயிலுக்குள் கொண்டு வந்தார்கள். அந்த சங்கு பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இந்த அற்புதமான நிகழ்வு குறித்து திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் பெருமையாக சொல்கிறார்கள். வேதங்கள் நான்கும் தவம் இருந்து ஈசனை தரிசனம் செய்த தலம் இத்தலம். நான்கு வேதங்களும் இங்கு நான்கு மலையாக அமைந்திருக்கின்றன. மலை வடிவான வேதங்களின் மீது கோயில் கொண்டதால் மலை கோயில் உள்ள ஈசனுக்கு வேதகிரி ஈஸ்வரர் என்பது திருநாமம். மலையடி வாரத்தில் உள்ள கோயில் பல்லவர் காலத்துக்கும் முன் எழுப்பப்பட்டது. சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டது. இங்கே அருளும் ஈசனுக்கு பக்தவச்சலேஸ்வரர் என்பது திருநாமம். இக்கோயிலில் அம்பிகை திரிபுர சுந்தரி என்கிற திருப்பெயரோடு மார்பில் ஸ்ரீசக்கர பதக்கம் தாங்கி அருள் பாவிக்கிறார். இந்த அன்னையை தரிசனம் செய்தாலே நம்முடைய பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இங்கே பிரம்மாண்ட திருமேனியராக அருள்மிகு வீரபத்திரர் அருள் பாலிக்கிறார்.
தொண்டை மண்டலத்தில் இவர்தான் மிகப்பெரிய வீரபத்திரர் என்று சொல்கிறார்கள். இவருக்கு விளக்கேற்றி வணங்கினால் மனபயம் நீங்கும், குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் விலகும், நிம்மதி பிறக்கும், தீய சக்திகள் விலகும், நல்லருள் பெருகும் என்பதெல்லாம் நம்பிக்கை. திருக்கழுங்குன்றம் என்றதும் அனைவரின் நினைவுக்கும் வருவது உச்சி வேளையில் மலைக்கு மேல் வந்து ஈசனை வழிபட்டு பிரசாதம் ஏற்றுக்கொள்ளும் கழுகுகள்தான். கிருதாயுகத்தில் சண்டன் பிரசண்டன் என்ற கழுகுகளும், திரேதாயுகத்தில் சம்பாதி ஜடாயு என்ற கழுகுகும், துவாபர யுகத்தில் சமபுகுந்தன் மாகுந்தன் என்ற கழுகுகளும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றன என்கிறது இந்த தல வரலாறு. இந்த ஆண்டும் மகா சிவராத்திரிக்கு முன்தினம் இங்கே தீர்த்த குளத்தில் சங்கு தோன்றியது. இதை கண்ட பக்தர்கள் பரவசத்துடன் கோயில் நிர்வாகத்திடம் தெரிவித்தார்கள். உரிய முறைப்படி பூஜைகள் செய்து சங்கை கோயிலுக்கு எடுத்துச் சென்றார்கள். இதுவரை தோன்றிய சங்குகள் அனைத்தும் கோயிலில் பாதுகாப்பாக ஈர்க்கப்படுகின்றன. அவற்றை கொண்டு கார்த்திகை சோமவாரம் என்று வேதகிரீஸ்வரருக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். இந்த சங்கை பக்தர்கள் எப்போது வேண்டானாலும் வந்து தரிசனம் செய்யலாம். இந்த கங்கை இந்த சங்கை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும் என்பது நம்பிக்கை. மேலும் சங்கு மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். சங்கு தரிசனத்தால் நம் கடன் தொல்லைகள் விலகி செல்வச் செழிப்பு ஏற்படும். எனவே பக்தர்கள் நேயர்கள் அனைவரும் தவறாமல் திருக்கழுங்குன்றம் பக்தவச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வந்து சங்கு தரிசனம் செய்யுங்கள். மனமுருகி ஈசனை வணங்கி வழிபடுங்கள். அவரின் திருவருள் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் நிலைத்திருக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.